உலகெலாம் உணர்ந்த ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர்சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்.
சைவ சமயத்தினரால் பெரிதும் பாராட்டுதலுக்கும் போற்றுதலுக்குரியவராக விளங்கக்கூடியவர் 63 நாயன்மார்களில் ஒருவராக திகழக்கூடியவர்தான் நரசிங்க முனைவர் என்கின்ற நாயனார். இந்த நாயனார் திருமுனைப்பாடி என்ற சிற்றூரை அரசாட்சி செய்து வந்த சிற்றரசும் கூட ஆவார். இவர் தனது வாழ்க்கையில் சிவதொண்டே பெரிதொண்டு உயர்வொண்டு நெறிகொண்டு எதிர்கொண்டு வாழ்ந்தவரும் கூட. சிவாலயங்களுக்கு அதிகமாக பொன்னும் பொருளும் வாரி அள்ளி அள்ளி கொடுத்தவரும் கூட. சிவனடியார்களுக்கு அன்னம்பாலிப்பதும் அவர்களுக்கு பொற்கிழியை கொடுப்பதும் இவர் பொன்மணிகளை கொடுப்பதும் ஆடைகளை பட்டு ஆடைகளை கொடுப்பதும் இப்படி அவர்களுக்கு தொண்டுள்ளம் கொண்டு இவர் செய்து கொண்டே வந்தார். இவர் திருவாதிரை நாளன்று, விசேஷ திருவாதிரை நாளன்று சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்து ஆராதனை செய்து அன்று தினம் இந்த சிவனடியார்களுக்கு அன்னம் பாலிப்பதும் பொற்கிழிகளை கொடுப்பதும் பட்டாடைகளை கொடுப்பதும் இப்படி வழக்கமாக கொண்டிருந்தார். அப்பொழுது சிவனடியார்களெல்லாம் பரிசுகளை பெற்று செல்லுகின்ற போது அங்கே அளவுக்கு அதிகமாக காம துய்ததால் பெற்ற நோய்களுக்கு அடிமையான ஆட்கொண்ட ஒரு துறவி வருகிறார். சிவனடியார் வந்து இருக்கின்ற போது அவரை பார்த்து மற்ற துறவியார்கள் சிவனடியார்கள் எல்லாம் கேலியாக கிண்டலாக அருவருக்கத்தக்க பார்ப்பார்கள். இவர் இந்த நரசிங்க முனிவரோ பாத கமலங்களை விழுது வணங்கி ஆற அரவணைத்து அன்புள்ளம் கொண்டு அவருக்கு இரட்டிப்பாக பொன்னும் பொருளும் கொடுத்தார். இவர் ஏன் என்று கேட்டால், அவர் எவ்வவராக இருந்தால் என்ன, திருநீற்றை அணிந்து உத்ராட்சம் தெரித்து காவியை உடை அணிந்து இருக்கின்றவர்களுக்கு சிவனடியாராக பாவிப்பதுதானே ஒரு நல்ல சிவதொண்டனுக்கு அழகு. ஆகையால் அதை செய்தேன் என்று உளமாற செய்தார். இதனாலே 63 நாயன்மார் வரிசையில் வந்தார் என்றார். இல்லை, இவர் ராஜவீதியில் அவ்வூரில் அரசன் நகரவலம் வருகின்ற போது இந்த சடைய நாயனார் அவனுடைய மகனாக இருக்கக்கூடிய நம்பியாரூரார் என்ன சொல்லக்கூடிய சுந்தரமூர்த்தி நாயனார் சிறு வயதில் குழந்தைகளோடு விளையாடி கொடுக்கின்ற போது அவருடைய துடுக்கான பேச்சும் நடத்தையும் இறைபக்தியும் இரண்டர கலந்து மைமறந்து அவரை பார்த்து கொண்டிருந்தார் இந்த நரசிங்க முனிவர். இவர் யார், பிள்ளை யார் என்று புரியவில்லையே, அற்றத்தார் உற்றத்தார் இடம் கேட்கின்ற போது இவர் சடையநாயனார் நம்முடைய ஆலயத்தில் பூஜை செய்யக்கூடியவர், புனஸ்காரம் செய்யக்கூடியவர், அவருடைய மகன் என்று அறிந்ததும் தன்னுடைய நண்பராக இருக்கிறாரே சடையநாயரிடம் சென்று யாசகமாக தத்து பிள்ளையாக கேட்பார். இந்த சடநாயனாரும் இந்த இசைஞானியாரும் அவருடைய மனைவி, அவரும் நாயனார் வரிசையில் வருகிறார். சுந்தரமூர்த்தி நாயனார் தாய் தந்தையர் சடைநாயனார் இசைஞானியார் இருவரும் சேர்ந்து அரசனுக்கு தாரை வைக்கிறார்கள். அந்த குழந்தையை தத்துப்பிள்ளையாக எடுத்து வளர்த்து அனைத்து கலைகளும் வளங்களும் கற்று கொடுத்து சீரும் சிறப்பாக திருமண வயது வரைக்கும் ஒத்து வருகின்ற போது அவருக்கு திருமணம் செய்து வைக்கவும் எத்தனிப்பார் இந்த நரசிங்க முனிவர். இவர் எப்படி 63 நாயன்மார்களில் வரிசை என்பதற்காக, 63 நாயன்மார்கள் வரிசையில் வருவதற்காக சுந்தர தேவாரம் என்ற சுந்தரமூர்த்தியினார் ஏற்றப்படுகின்ற சைவ சமயம் உலகுக்கு தரக்கூடிய அரும்பாடுகளையெல்லாம் இவர் அடிகோலிட்டு அதை உலகிற்கு மெய்யுணர்வாக மெய்ப்பித்ததற்காகவும் இந்த நரசிங்க முனிவர் 63 நாயன்மார் வரிசையில் வருகிறார். இவருடைய வாழ்க்கை என்பது சில நாள் வாழ்ந்து சிவலோக பதவி அடைந்தார். இவருடைய குரு பூஜை நாள் என்று புரட்டாசி மாதம் சதயம் நட்சத்திரம். இவருடைய அவதார ஸ்தலம் திருநாவலூர், முக்தி ஸ்தலமும் திருநாவலூர். எந்நாளும் நன்னாளாய் அமைய இந்நாளில் உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே.